அது மாதிரி நானும் ஒரு படம் பண்ணா சந்தோஷமா இருப்பேன் நினைக்கிறேன் ஒரு படம் பண்ணிருக்கேன் அது ரிலீஸ் வெயிட் வெயிட்ல இருக்கு அதே மாதிரி நீங்க வந்து செங்கல் அப்சியல் வெப்சீரிஸ் பண்ணீங்க அதுல வந்து ஒரு முல்டிஷியன் அவ்வளோ சூப்பரா ஒர்க் பண்ணீங்க அந்த ஈஸியில கூட நீங்க சொல்லிருக்கீங்க அத ஒர்க் பண்ணும் போது வந்து நம்ம அரசியலுக்கு வந்தா என்னன்ற ஒரு தாட் கூட உங்களுக்கு வந்துச்சு அந்த பார்வை இப்ப எப்படி இருக்கு இப்பவே ஏதோ தாட் இருக்குதா ஏன்னா சினிமா அரசியலுக்கு நிறைய ரிலேஷன் இருக்கு சினிமாவுக்கு நிறைய பேர் ஆரசியல் வராங்க ஆஹ் எனக்கு ஒரே விஷயம் தான் அரசியலுக்கு நம்ம தான் வரணும் அவங்க வரணும் இவங்க வரணும்னு கிடையாது யார் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க அவங்க எல்லாருமே வரணும் சோ ஐ திங்க் ஹெட் ஒன் சிங் அண்ட் செங்கெல்லாம் பண்றப்போ அந்த படம் அந்த சீரியஸே ரொம்ப அழகா அந்த எனக்கு அந்த டைம்ல சக்தியமா சொல்றேன் எனக்கு அரசியல் இருக்கணும் ஆசிலேருந்து ஆஹ் ஐயோ அப்படி சிக்கலும் தெரியாது பட் டெஃபினெட்லி எனக்கு நான் ஆசை அந்த சீரிஸ் பண்றது இப்போ இருக்கு இல்லை சொல்லுங்க அதாங்க அத நம்ம அர்க்கேஷர். நீங்க கூட வர ஆசை இருக்கு. யார் வேணா வரலாம். நல்லது பண்ணணும் நினைச்சா கண்டிப்பா வரலாம். சிம்பிள். கண்டிப்பாங்க. ஆமா. அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம். அவர் என்ன பண்றாரு பாக்கலாம். செல்லமே நம்ம படத்துக்கு நிறைய ஜர்னலிஸ்ட்டுகிட்ட இருந்து படங்கள் வந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் बिकॉज இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய ப்ராப்ளம் ரைட் என்ன என்ன கேட்டா குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சோஷியல் மீடியா பற்றி ஒரு நல்ல படம் நல்லா இருக்கும் நினைக்கிறேன் பிகாஸ் எல்லாருமே அதை பற்றி தான் யோசிக்கிறோம் அதில் தான் திட்டுறோம் அதெல்லாம் அசிசமாக பேசுகிறோம் எல்லாமே அதை தான் பண்ணுறோம் ஸோ அதை சார்ந்து இப்போ குழந்தைங்கலாம் பார்த்தீங்கன்னா அது அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு ஸோ ஐ திங்க் லைஃப் வாழ்றது மறந்துட்டோம் நினைக்கிறேன் இப்போ எல்லாருமே போன தான் இருக்கும் ஸோ அது அது மாதிரியான ஒரு படம் இப்போது ரொம்ப முக்கியமாக வரணும்னு நான் நினைக்கிறேன் அவ்வளோதானேங்க தேங்க்யூ ஸோ மச்